எப்படியாவது நம்ம வென்று ஆகணும். அதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. இந்த பிள்ளைகள் நான் நிறுத்துற இடத்துல தயவு செய்து எங்களை சாதி மதம் பாத்துறாத, பார்த்தா போடாத. இந்த சாதிக்கார பயல சீமா நிறுத்திருக்கான், போடாத போடாதடா. எங்க கோட்பாடு ஒன்றுதான். எங்களுக்கு சாதி இருக்கா? இருக்கு. என்ன சாதி? விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதி என்ன பண்ணால நம்ம பாட்டேன் பாரதி. அந்த தமிழ் சாதி நாங்கள். ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், ஓர்குடி மக்கள், தமிழ் குடி மக்கள். எங்களுக்கு தேவரும் ஒன்றுதான், தேவேந்திரம் ஒன்றுதான், நாடாரும் ஒன்றுதான், கோணாரும் ஒன்றுதான். ஏன் அவன் தாய்மொழியும் வாய்மொழியும் என் தாய்மொழி வாய்மொழியும் ஒன்று. என் தாய் தமிழ், பேரன்பின் தாய், எல்லோரையும் ஆறத் தழுவி நேசிப்பவள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றவள்.